ஓம் விக்னேஸ்வராய நமஹ, ஓம் விக்னேஸ்வராய நமஹ, ஓம் விக்னேஸ்வராய நமஹ. அப்பனே விநாயகா, மெட்ராஸ்ல வேலை கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா நான் இங்க வந்த 3வது நாளே ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு. ஆனா 3 மாசமா ஒரு நல்ல வாடகை வீடு கிடைக்காம வாங்குற சம்பளத்தெல்லாம் லாட்ஜுக்கு கொடுத்து ரொம்ப நொடிஞ்சு போயிட்டேன். ஏதோ உன் தயவுல ஒரு நல்ல வீடு கிடைச்சிருக்கு. முத முதல்ல வீட்டுள்ள போறேன். சகல சம்பந்தமும் கூடி வரணும். நான் ஒருத்தன் முத முதல்ல வீட்டுள்ள போறமே, வலது காலை எடுத்து வைக்க வேணா.
வணக்கம்.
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 யார் நீங்க?
என்னைய யார கேக்குறியா? புதுசா வந்திருக்கிறியா?
ஆமாங்க, இன்னைக்குதான் வந்தேன்.
புரியுது புரியுது. இப்படி அடிக்கிறதான ஆளை மாத்திக்கிட்டு இருந்தா தான் பாக்குறவங்களுக்கு சந்தேகம் இல்லாம இருக்கு. 25 ரூபாய் இருக்கு, புடி தள்ளு.
யோ போயா வெளிய. யார் நீ? நீ பாட்டு குடுக்குடுன்னு உள்ள போற?
கிட்ட வாய. உள்ள மகாலட்சுமி இல்ல?
மகாலட்சுமியா?
ஆமா, கட்டையா குட்டையா கண்ணுக்கு அழகா இருக்குவே. அதான்
பொண்ணா? என்னையா சொல்ற?
என்ன ஆளியா நீ? புதுசா குடி வந்திருக்கிறேங்கிற. இங்க வர்றவங்க யாரு, போறவங்க யாரு, அவங்களுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டு தெரிஞ்சுக்க வேணாம். மீனாட்சி, செங்கமலம், ருக்குமணின்னு எவ்வளவோ இருக்கு. இருந்தாலும் நம்ம மகாலட்சுமி மாதிரி ஆகுவா. அது இருக்கா இல்லையா?
இதோ பாருங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
நல்லா இரு, நல்லா இரு.
மீனாட்சி, பாமா, ருக்மணி இப்படி நிறைய பேர் இங்க இருந்திருக்கலாம். ஆனா இப்போ இங்க யாரும் இல்ல. நான் தான் புதுசா குடி வந்திருக்கேன்.
குடி வந்திருக்கிறியா? அவங்க காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா?
ஓ போயிட்டாங்க.
ஏன்பா என் பொழப்புல மண் அள்ளி போடுறீங்க? மகாலட்சுமி, மகாலட்சுமி.
யாரா அவன்? காலங்காத்தால எரும மாடு மேய்க்கிறவன்லாம் இங்க வந்து உயிரை வாங்குறான். இந்த வீட்டுக்காரன் ஒரு அயோக்கியன். நல்ல ராசியான வீடான்னு கேட்டா மகாலட்சுமியே குடியிருந்த வீடுன்னு சொன்னான். இப்பதானே புரியுது எந்த மகாலட்சுமி குடியிருந்தான்னு. வலது காலை எடுத்து வச்சு வந்தப்பவே இப்படி இருக்கே, இன்னும் இடது காலை எடுத்து வச்சு வந்திருந்தா என்ன இருக்குமோ?
யோ கழுத்தரையா,
இது என்ன புது வம்பு?
யோ என் புருஷனை வர சொல்லியா? அவனை உள்ள அமுச்சிட்டு நீ வெளிய காவல் காக்குறியா? நீ இந்த பரியா ஒழுங்கா அவனை வர சொல்லு.
என்னம்மா இது? இங்க யாருமே இல்லையே, நான் மட்டும் தான் இருக்கேன்.
யோ என்னையா நினைச்சுக்கிட்ட? நானும் ஒரு வாரமா பாத்துக்கிட்டே வரேன். ராத்திரி ராத்திரி என்ன தூங்க போட்டுட்டு அவன் பாட்டுக்கு எழுந்திருச்சு இங்க வந்துடுறான். ஏதோ டீ காப்பி குடிச்சிட்டு வரான்னு பார்த்தா இன்னைக்கு என்னன்னா காலங்கத்தாலே கிளம்பி வந்துட்டா. ஐயா பக்கத்து வீட்டுக்காரிய கேட்டதுக்கு அவன் தினம் இங்கத்தான் வரான்னு சொல்றான். இந்த பாரியா, மரியாதையா ஒழுங்கா அவனை வர சொல்லு, இல்ல கொலையே ஆமா.
ஆமா தாய், உனக்கு கோடி புண்ணியம் உண்டு. நீ எங்க அம்மா மாதிரி. சரி சரி, நீ எனக்கு அக்கா மாதிரி. நான் இன்னைக்கு தான் வந்தேன். இதுக்கு முன்னாடி யாரு இருந்தாங்களோ எனக்கு தெரியாது. உனக்கு சந்தேகமா இருந்தா நீயே போய் உள்ள பாரு.
பாக்குறையா, அவன் உள்ள இருக்கட்டும். இங்க என்ன ஆகுது பாரு. எங்க காணோம்? இதுக்குள்ள கண்டா ஒளிஞ்சிருப்பானா? ஒற்றை குச்சி மாதிரி இருந்துகிட்டு அவன் எந்த சந்துக்குள்ள வேணாலும் நுழைஞ்சிருவான். யோ, நான் உன்னை நம்புறேன். இந்த பாரு, இங்க இருந்தவளுங்க எந்த ஏரியாவுக்கு குடி போயிருக்காளுங்க, அது எனக்கு முதல்ல தெரிஞ்ச ஆகணும்.
இத பாருமா, சத்தியமா அவங்க எங்க போயிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. வேணும்னா வீட்டுக்காரரை விசாரிச்சு சொல்றேன்.
நீ என்ன விசாரிக்கிறது தள்ளு, நானே போய் விசாரிச்சவனை என்ன கதி பண்றேன் பாரு.
அம்மா, இப்படி ஒரு பொம்பளையா? கொடுத்த வாடகைக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்க தங்கிட்டு நாளைக்கு வேற வீட பார்க்கணும்.
என்னடா ஆபீஸ் பாய் சொல்றானேன்னு எளப்பமா நினைச்சீங்க. இப்ப என்னடானா கப்பலே கவுந்துட்ட மாதிரி கன்னத்துல கைய வச்சிட்டு இருக்கிறீங்க.
என்ன பண்றது? நான் குடியிருக்கிற வீட்டுல எனக்கு முன்னாடி ஒரு ப்ராஸ்டியூட் குடியிருந்திருக்கான்னு தெரியாம போயிருச்சு. அவன் அவன் நேரம் கெட்ட நேரத்துல வந்து கதவை தட்டுறான், போதாததுக்கு பணத்தை வேற நீட்டுறான்.
பாக்கெட்ல வாங்கி போட்டுக்கிறது தானே.
நேரம் என் நேரம் தான்டா. டேய், என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. நாளைக்குள்ள எனக்கு ஒரு சின்ன வீடை செட்டப் பண்ணு.
சின்ன வீடா?
ஆமா.
போகலையே, புத்தி போகலையே. குடி இருக்கிற வீட்டு வாசனை இன்னும் விடல போல் இருக்கு. அதான் சின்ன வீடு செட்டப் பண்ண சொல்றீங்க.
டேய், என்ன இரிட்டேட் பண்ணாம நாளைக்குள்ள ஒரு வீடை பாரு.
அதான் உங்க ஊருக்கார ஆறுமுகம் இருக்கார, நாளை காலையில அவர்கிட்ட போங்க, வீடு கொடுத்துருவாரு.
5 புள்ளி கோலம் போடலாம். எதுவும் நல்லா இல்லையே. அதுதான் நல்லா இருக்கும்.
சுமதி, ஒத்த கையில அந்த ரேடியோவை திருகிட்டு போ, நியூஸ் கேட்போம்.
பேப்பர் தான் படிக்கிறீங்களே, இப்ப எதுக்கு ரேடியோ நியூஸ்?
பேப்பர்ல வந்திருக்கிற நியூஸும் ரேடியோல சொல்ற நியூஸும் ஒன்னா இருக்கான்னு வெரிஃபை பண்ணிக்கிட்டா.
பிரதமர் மக்களுக்கு ஆற்றிய உரையில் இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைப்பது வர்த்தக சூதாடிகளும் இடைத்தரகர்களும் என்றார். மக்களை கொள்ளையடிக்கும் வாங்குவோருக்கும் விற்போருக்கும் இடையே கொள்ளை லாபம் பெறும் இடைத்தரகர்களை அரசு அதிகாரிகள் விழிப்புடன் கண்காணிக்கிறார்கள். அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கவும் அரசு விநியோகத்தின் மூலம் தரகர் முறை ஒழிக்கப்படவும் அரசு.
வெளியே போர்டு இருந்ததுனால ஒருத்தரோ ரெண்டு பேரோ வந்துகிட்டு இருந்தாங்க. அதையும் கட்டிட்டு வந்துட்டீங்களா? இனிமே அவ்வளவுதான்.
சும்மா சொதப்பாத. என்னடி இது? என்னைக்காச்சும் ஒரு நாள் சாயங்காலம் கொஞ்சம் போட்டு வந்தாலே போதும், கோ கொள்ளன்னு வீட்டையே ரெண்டாக்கிடுவேன். இன்னைக்கு காலங்காத்தால நீயே கலந்து கொண்டு போய் வச்சுட்ட.
ஆமா, ராவுத்தரே புள்ள திங்கிறாராம், குதிரை கோதுமை ரொட்டி கேட்ட கதையெல்லாம் இருக்கு. இந்த பாருங்க, காப்பி எடுத்து ஊத்திக்கிட்டு கிளாஸ கொடுங்க.
இது காப்பியாமா? இல்ல, அந்த காலத்துல காபின்னா பாலெல்லாம் ஊத்தி தான் எங்க அம்மா கொடுப்பாங்க.
போதும் போதும் உங்க கிண்டலும் கேலியும். காலம் காத்தால டிகிரி காப்பி போட்டு கொடுக்க நான் என்ன புறக்கடையில காரம் பசுவியா கட்டி வச்சிருக்கேன்? காலையில 5 மணிக்கு பால் வாங்க போன அந்த பொண்ணை இன்னும் காணோம். என்னோட கொடுங்காலத்துக்கு எனக்கு வந்து வாச்சதெல்லாம் நொண்டியும் சண்டியும்.
ஏண்டி நான் என்ன நொண்டி அடிச்சுட்டு ஆடி இருக்கிற? உன் கழுத்துல தாலி கட்டின புருஷன்டி.
அட, உங்களை யாருங்க சொன்னா? காப்பி எடுத்து குடிங்க.
குட்டி குட்டிக்கண்ணு, கோவிச்சுக்காம ஓடி போய் கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துட்டு ஓடி வா.
ஐயா, ஊறுகாயா எதுக்குங்க?
இந்த கலர்ல நான் எதை குடிக்கணும்னாலும் எதையாச்சும் ஒன்ன தொட்டுக்கணும். பழக்க தோசண்டி. 20 வருஷமா இப்படி வெட்டி வெட்டி தாண்டி கழுத்தும் தலை ஒரே மாதிரி இருக்கு.
ஏண்டி ஆண்டாளு, உன் பொண்ணை என்னதான் திட்டினாலும் சூடு சொரணையே கிடையாதா? டிப்போல போய் பால் வாங்கிட்டு வான்னு காலையில 6 மணிக்கு அனுப்பிச்சேன். மணி 8 ஆச்சு, இன்னும் வரலையேடி.
நல்லா கேளுங்க.
நீ அதுக்குதான் காத்துக்கிட்டு இருக்கிய? நீ என்னதான் கத்துனாலும் அவ வரப்போறதே இல்ல.
காலையில இருந்து என் புருஷன் காஃபி காஃபின்னு குதிச்சிட்டு இருக்காரு. பாலுக்கு போன செல்வி இதோ வந்துருவா இதோ வந்துருவா நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவ இன்னைக்கு பூரா வர்ற மாதிரி தெரியல. ஒரு வயசு பொண்ணு இப்படி போனா போன இடம் வந்தா வந்த இடம்னா எப்படி? இதெல்லாம் நீ கண்டிக்க கூடாதா ஆண்டாளு?
ஆமா, அவளை கண்டிக்கிற போதெல்லாம் பாவம் அப்ப இல்லாத பொண்ணு ஏண்டி திட்டேன்னு சொல்லுவீங்க. இப்படி ஏதாவது நடந்துச்சுன்னா எங்கிட்ட சண்டைக்கு வாங்க. வரட்டும் சொன்னீங்க, கைய கால முறிச்சு அடுப்புல போடுறேன்.
என்கிட்ட என்ன பந்தயம் கட்டுறீங்க? இந்த வாங்கிக்க. பச்சை கோலி அடிபட்டுருச்சு, கோலி அடிபட்டுருச்சு. டேய் காசை குடுறா. இந்த பாரு, எனக்கு அப்புறம் கெட்ட கோவம் வரும்.
இந்தாம்மா செல்வி, வந்து பாலை வாங்கிட்டு போமா. என்னம்மா விளையாட்டு பிள்ளையாட்ட?
என்ன தாத்தா நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா விளையாடி இருக்கும்போது சும்மா கூப்பிட்டு தொந்தரவு பண்றீங்களே.
சரியான நேரத்துக்கு போகலன்னா என் பொண்டாட்டி சட்டியை கழுவி கழுவி வச்சிருவா. அப்புறம் நான் சோத்துக்கு சத்திரத்துல தான் நிக்கணும்.
ஆமா, நீங்க சத்திரத்துல நிக்கிறதுக்காக எனக்கு 2000 ரூபாய் போகுது இல்ல? செத்தனா அந்த பசங்களோட விளையாடுனதுனால துட்டு கிடைச்சது.
சரி சரி, இந்தா.
சரி சரி, பாலை கொடுங்க.
இந்தாம்மா செல்வி, இந்த நட நடந்தீங்கன்னா வீட்டுக்கு போறதுக்குள்ள பால் தயிர் ஆயிடும்.
தாத்தா, பால் தயிரானாலும் பரவாயில்ல, நீங்க அந்த காடை கொடுங்க.
மறந்துட்டேன்.
காடை மறந்துட்டு போனா நம்ம லபோ லபோன்னு கத்தும்.
காலையில போனவ இப்பதான் வரியா? இரு இரு, நீ அம்மா கிட்ட உத வாங்க போற.
தம் தன நம் தன தாளம் வரும்.
தினசரி இந்த கழுதியோட இதே பழப்பா போச்சு. பசுமாட்டை வாங்கி புழக்கடையில் கட்டி வச்சிருந்தா இந்நேரம் கண்ணு போட்டு பாலை கறந்திருக்கோம். பால் வாங்க டெப்போக்கு போன கழுதிய இன்னும் காணும். வரட்டும் இன்னைக்கு அவ வரட்டியா தட்டி சவத்துல ஒட்ட வச்சிடறேன்.
அக்கா
யாரடி அது?
வரட்டி
நல்லா வாயடிக்க கத்து வச்சிருக்கியே தவிர தூளி கூட விவரம் கிடையாது. இப்படி பொறுப்பு இல்லாம அலையறியே, நாளைக்கு நீ எல்லாம் எங்க கல்யாணம் கட்டி குடும்பம் நடத்தி குழந்தைய பெத்து
முதல்ல கல்யாணம் நீங்க புள்ள பெத்து காட்டுங்க, அப்புறமா நான் காட்டுறேன்.
ஆளாளுக்கு மாத்தி மாத்தி காட்டிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் காப்பியை கொண்டாங்கடி.
பல்லு அடிச்சிட்டு நிக்காத, பாலை கொண்டா. ஏங்க அந்தந்த வீடுங்கள்ல காலையில அபிராமி அந்தாதியும் கந்த சஷ்டியும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த கன்றாவிதான் கிடைச்சதா? பகல்ல படிப்போடு நிறுத்திக்கங்க, பிராக்டிக்கல் வேண்டாம்.
பொல்லாத பகல் லைட் ஆஃப் பண்ணிட்டா இதே நைட்டு தாண்டி வாடி.
சொன்னா கேளுங்க, செல்வி இருக்கா, பாத்து தொலைச்சிட்டு போறா.
ப்ளீஸ் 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 வா.
ஐயோ
அக்கா செல்வி போயிட்டே இருக்கா. செல்வி என்ன கொஞ்சம் சீக்கிரமா சொன்னா தேவல, நான் அவசரமா போயிட்டு இருக்கேன்.
என் பேரை எடுத்து எழுதுனியா?
ஆமா, பொல்லாத பேனா வாங்கி வச்சனாலதான் வாங்கி வைக்க கூடாது. எழுதலாம்னு தாள்ல எடுத்து வச்சேன், தலைய சாச்சிருச்சு. நான் என்னமோ கல் எடுத்து கொட்டின மாதிரி இல்ல கத்துற.
காலம் காத்தால என் கழுத்தை இருக்கிறதுக்குனே வர உன்ன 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 தொடப்பு கட்டையால நான் சாப்பிட்டு.
என்ன பண்ணுவ?
ஆறுமுகம், என்னடா இது, வரவேற்பே வித்தியாசமா இருக்கு. என்ன இது, யாரையுமே காணோம். வணக்கங்க, என் பேரு
முரளி. பரசவாக்கத்துல இருந்து வரீங்க. என்ன அப்படி பாக்குறீங்க? பக்கத்து விட்டா வாடகை கேட்கணும், அதனால எங்க வீட்டுக்கார பாக்கிறதுக்காக மோட்டார் பைக் ஏறி வரீங்க. என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு காஃபி பிடிக்காது, பால் தான் பிடிக்கும்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு, அதனால தான் கொண்டு வந்தேன். கரெக்டா?
மோட்டார் பைக்ல இருந்து பால் வரைக்கும் எல்லாம் கரெக்டுங்க.
பால் அரிப்போவது எடுத்து குடிங்க.
இருக்கட்டுங்க.
அட எடுத்து குடிங்க தம்பி, அவர் குளிச்சுக்கிட்டு இருக்காரு, இதை வர சொல்றேன்.
குளிக்கட்டுங்க அவரு.
குளிச்சதுக்கு அப்புறம் தான் தம்பி.
தம்பி உட்காருங்க.
உட்கார்ந்துட்டு தான் சார் இருக்கேன்,
அப்படியே பக்கத்துல தினத்தந்தி பேப்பர் இருக்கு, எடுத்து படிக்கிறது.
படிச்சுக்கிட்டு தான் சார் இருக்கேன்,
பக்கத்திலேயே பால் இருக்கு, அதையும் எடுத்து சாப்பிடுறது.
சாப்பிட்டுக்கிட்டு தான் சார் இருக்கேன்.
அப்படியே கன்னத்துல ரெண்டு போடுறது.
போட்டுக்கிட்டு தான் சார் இருக்கேன்.
அடியே தம்பி வந்திருக்குது பாத்தியா?
அவங்களுக்கு என் ஜாதகத்தை தவிர மத்த எல்லா விவரமும் மனப்பாடமா தெரியும் சார்.
ராத்திரி பூரா நாங்க ரெண்டு பேரும் தூங்கவே இல்லையே. உங்களை பத்தி ஒரு மாநாடே நடத்தி முடிச்சிட்டோம்.
அப்போ வீடு
வீட்டு பிரச்சனை தான் தம்பி மாநாட்டுக்கே டைட்டில். பக்கத்து வீடு கிடைக்கும்.
கிடைக்குமா சார்?
மாவா? நீங்க என்னங்க மாவு தோசைன்ட்டு? என் அண்ணன் மக வீடுங்க. அந்த வீட்டை உங்க சொந்த வீடு மாதிரி நினைச்சுங்க. நம்ம வீட்டுல ஏதாவது தேவைப்பட்டா வெக்கப்படாம கூச்சப்படாம வந்து கேளுங்க, கேட்டது கிடைக்கும்.
என்னால உங்களுக்கு ஏன் சார் வீண் சிரமம்?
என்ன சிரமம்? இதெல்லாம் ஒரு சிரமம்னா மனுஷாளுக்கு மனுஷால் பழக என்னங்க பண்றது? சரி சரி வாங்க. என்னமா?
ஒண்ணுமில்ல.
அதான் தருவல்ல அலைறிய.
மாமா, கீழ் போர்ஷன் காலியானாலும் ஆச்சு. வீடு வாடகை கேட்டு வரவனுக்கெல்லாம் பதில் சொல்லி மாளல. வர்றவனுக்கெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி கல்யாணம் ஆகாத மொட்டை பசங்க வரானுங்க.
வாஸ்தவமான பேச்சுங்க மாப்பிள. ஏதோ இந்த வாடகை காசுக்கு நம்ம ஆசைப்பட்டுட்டு வாலிப பசங்களை கூட்டி வைக்கிறோன்னு வைங்க, வயிற்றுல புள்ள பூச்சியை கட்டிட்டு இருக்கிற கதை மாதிரி தான்.
சார்
சுரண்டாத. என்ன வீடு வேணுமா வேண்டாமா?
ஒண்ணுமில்ல
அதுவும் இல்லாம இந்த வயசு பையங்களை குடி வச்ச மூணாவது நாளே அக்கம் பக்கம் திரு திருன்னு பாப்பானுங்க. பக்கத்து வீட்டு கதவு திறந்து ஏதாவது பொண்ணு தலையை நீட்டிச்சுன்னு வைங்க, ஆமா தாகமா இருக்கு கொஞ்சம் தண்ணி தர்றீங்களான்னு கேட்பானுங்க. அவ தண்ணிய தந்தா தாகத்தோட பாப்பானுங்க, கைய தொட்டும் வாங்குவானுங்க. பட்ட கைய படக்குன்னு உடைக்காம விட்டுட்டா பல்ல காட்டிட்டு பேரையும் கேட்பானுங்க. அவ தப்பி தவறி பேரை சொல்லிட்டான்னு வைங்க, அப்புறம் டிராமா சினிமா பீச்சுன்னு சுத்தி சுரண்டாதே.
சார்.
அவளை 10வது மாசம் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்து அவ அப்பா ஆயிடுவான்.
சார் இல்ல சார், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஐயோ ஐயோ மாப்பிள, நீங்க பயப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்ல.
ஐயோ
தம்பி பேரு முரளி, பக்கத்து ஊரு, பொறுப்பான புள்ள. இந்த சுதர்சன் அது என்ன company?
Trading company.
Trading கம்பெனில மேனேஜர் உத்தியோகம் பாக்குறாரு. தம்பிக்கு 15 ரூபாய் சம்பளம்.
100 100 இல்ல சார், 1500.
100 ரூபாய் சம்பளம். சம்பளமே இல்லையாப்பா? 1500 ரூபாய். நீ ஏன் கும்பிடுற? அதனால வாடகை ஒழுங்கா வந்துரும். தம்பிக்கு கீழ் போசன வாடகை கூட்டலாம்னு நினைக்கிறேன். நீ என்னன்ற?
என்னமோ மாமா, பயப்பட வேண்டிய நீங்களே சொல்லிட்டப்ப எனக்கு ஒண்ணும் இல்ல. சார், நீங்க கவலையே பட வேண்டாம். உங்க வீடை என் சொந்த வீடு மாதிரி நினைச்சுக்கிறேன்.
உன் வீடு மாதிரி நினைச்சு வீட்டை வேலை பேசாம இருந்தா சரி. உள்ளார வாங்க. எங்க மாமா சொன்னாருங்கிறதுக்காக தான் இந்த வீடை உங்களுக்கு கொடுத்தேன். இப்ப எல்லாம் போனோட வீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வீடெல்லாம் பிடிச்சிருக்கா?
அழகா இருக்கு சார்.
நீங்களும் அது மாதிரி நடந்துக்கிட்டா பரவாயில்ல தம்பி, ஒரு முக்கியமான கண்டிஷன் வந்து
சார். கவலைப்படாதீங்க சார். மாதம் மாதம் 1ஆம் தேதி வாடகை பணம் வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். 10 மணிக்கு மேல லைட் எரிய விட மாட்டேன். குழா தண்ணிய வேஸ்ட் பண்ண மாட்டேன். சுவத்துல எல்லாம் ஆணி அடிக்க மாட்டேன். அப்புறம்
தம்பி, அதெல்லாம் விட முக்கியமான ஒரு கண்டிஷன். தாகமா இருக்குன்னு தண்ணி கேட்கிற விஷயத்த என் பொண்டாட்டிட்ட மட்டும் வச்சுக்காத.
என்னங்க என்னங்க, நான் வந்தாலே செருப்பு தொடப்பம் ஏதாவது ஒண்ணு கையில வச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல அதை கீழே போடுங்க.
இல்ல அது வந்து
வந்தாவது போயாவது முதல்ல அதை கீழே போடுங்க. யாராவது பார்த்தா என் மான மரியாதைலாம் போயிடும். என்னங்க என்னங்க, அப்படியே குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
என்ன வேணும்னு கேட்டீங்க?
ஒண்ணுமில்லைங்க, ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி இருக்கான்னு கேட்டேன். இல்லைங்க, அது வந்து
வந்தாவது போயாவது, முதலும் கடைசியுமா சொல்றேன், இனிமே தாகம் கீகம் ஏற்பட்டது நீங்க வந்த கை இருக்க வேண்டிய இடத்துல கால் இருக்கும், கால் இருக்க வேண்டிய இடத்துல கை இருக்கும், எல்லாமே இடமாறி போயிடும். போடா போடா, இன்னும் முறைக்கிற அனுபவம் பேசுதுப்பா.
என்னங்க தம்பி எங்க வந்துட்டு போகுது?
தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டான்.
ஐயோ தம்பிய கூப்பிடுங்க, நான் குடுக்கறேன்.
என்னது நீ குடுக்கறியா?
ஆமாங்க, கல்யாணம் ஆகாத புள்ள, துணைக்கு யாருமே இல்ல, எது வேணாலும் கூச்சப்படாம என்ன வந்து கேளு. பணம் நான் தான் சொன்னேன். பெருசா ஒண்ணும் இல்லைங்க. காலையில முத முதல்ல குடி வரும்போ காய்ச்சத்துக்கு பால் இல்லைன்னு வந்து நின்னா போல. நீங்க தான் டிஃபன் சாப்பிட்டுட்டு பால் சாப்பிடுவீங்களேன்னு கொஞ்சம் வச்சிருந்தேன். சரி போனா போதுன்னு எடுத்து கொடுத்துட்டேங்க.
ஐயோ ஐயோ, இத கேப்பாரு யாருமே இல்லையா? ஐயோ ஐயோ,
என்னங்க